பூமியிலையும் பரலோகத்திலையும் ஒன்றை மட்டும் நான் ஒரு விஷயத்தை பெற முடியும்னா, இங்க மாங்காய் மரம் இருக்கு, அங்க மாங்காய் மரம் இல்லை. இங்க தேங்காய் மரம் இருக்கு, அங்க தேங்காய் மரம் இல்லை. ஆனா அவர் பிரசன்னம் இங்கேயும் இருக்கும், அங்கேயும் இருக்குயா. கைகளை நல்லா தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொன்னாரு, என் மாம்சமும் உம்மை வாஞ்சிக்கிறது. தங்கத்தை வாஞ்சிக்காத, அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு, ஆனா கர்த்தர் இதயத்துல இருக்காரு. தங்கம் 4000 கிலோ அண்டர் கிரவுண்ட்ல தாவீது வச்சிருக்காரு. ஆனா இதயத்திலோ இயேசுவை சுமந்தார், இதயத்திலோ அவருடைய பாதத்தை சுமந்தார். அவர் வாழ்ந்த அதுல்லாம் குகையை இன்னைக்கும் இஸ்ரேல்ல இருக்கு. அவர் படுத்திருக்கிற கட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாறையை குடைஞ்சு ஒரு சின்ன இடத்துல அவர் படுத்திருக்கிறத பார்த்தேன். அங்கிருந்து எழுதின சங்கீதங்கள், காட்டின் பாறைகளிலிருந்து எழுதின சங்கீதங்கள், மதகுகளின் சத்தத்திலிருந்து எழுதின சங்கீதங்கள், வனாந்தரத்திலிருந்து எழுதின சங்கீதங்கள், அரண்மனையிலிருந்து எழுதினதை விட சுவையானது. ஏன் தெரியுமா? பாதத்தில் இருந்தவனுடைய மகிமையை பறிக்க முடியாது. அல்லேலூயா. ஆமா, கொஞ்ச நாள் தான் ஊழியர்கள்லாம் தேவ சமூகத்தை விட்டுட்டு விட்டுட்டு வந்து பிரசங்கம் பண்ணோம்னா 2 நாள் சுவையா இருக்கும். ஆனா பாதத்துல இருந்து வந்தோம்னா புது மன்னா தருவாரு, புது பலன் தருவாரு, புது வியாக்கியானங்களை தருவாரு, புது திட்டங்களை தருவாரு. அது மட்டும் சொல்றேன், ஊழியனுக்கு அவருடைய பாதம் தேவை, ஊழியனுக்கு அவருடைய சமூகம் தேவை. அவர் காலை பிடிச்சுக்கிட்டு அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கணும். அப்படி ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு உங்களுக்கு தந்திருக்காரு. எந்த இடத்துல அவமானப்பட்டு நிக்கிறீங்களோ, எந்த மனுஷனை பார்க்க போய் திருப்பி அனுப்பப்பட்டீங்களோ, எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல துரத்தப்பட்டீங்களோ, எந்த இடத்துல பகைக்கப்பட்டீங்களோ, அதே இடத்துல இயேசு உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. எந்த குடும்பத்துல நீ தேவையில்லைன்னு சொன்னாங்களோ, எந்த உறவுகள் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ, அவ்விடத்துல தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். மொத்தம் 8 ஆசீர்வாதத்தை இதுக்கு வாக்கு பண்றார். இது எந்த பெரிய சம்பாத்தியத்திலையும் கிடைக்காத ஆசீர்வாதம். வாசிச்சு மட்டும் விட்டுட்டு போறேன். முதலாவது ஆசீர்வாதம் ஏசாயா 60ஆம் அதிகாரம். மொத்தம் 8 ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அந்த இடத்துல கொடுக்கிறார். குறிச்சு வச்சு கொள்ளுங்க. முதலாவது ஆசீர்வாதம், உன்னை ஒடுக்கினவன் அல்ல, உன்னை ஒடுக்கினவனுடைய பிள்ளைகள் குனிந்து உன்னிடத்தில் வருவார்கள். உன்னை ஒடுக்குனானே, உன்னை நெருக்குனாங்களே, அவங்க பிள்ளைங்க உங்ககிட்ட வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலுக்கு பக்கத்துல வந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லுவார்கள். நல்ல கையை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நல்ல கையை தட்டி சொல்லுங்க. அதனாலதான் அவன் ரொம்ப ஒடுக்குறான் பிரதர், அவன் ரொம்ப ஒடுக்குறான். நீ தேட வேண்டியதெல்லாம் அவருடைய பாதம், நீ அழுக வேண்டியதெல்லாம் அவருடைய பாதம், நீ கூப்பிட வேண்டியதெல்லாம் அவருடைய பாதம். அல்லேலூயா. அதனால தான் சொல்றேன், அவருடைய பாதத்துக்கு போகும்போது மொபைல் ஃபோன் கொண்டு போனீங்கன்னா அன்றைய ஜெபம் முடிஞ்சுச்சு. பிசாசுக்கு தான் தெரியுமே, யாரையாவது ஒரு ஆளை ரிங் அடிக்க வைப்பான்.
சர்ச்சுக்கு வரும்போது. ஏன்னா உன்னை ஒடுக்குனவர்களுடைய பிள்ளைகள் உன் காலில் வந்து விழுகுது. வேணும் பிரதர் பிளெஸ்ஸிங், அதெல்லாம் இல்லை பிரதர், பணம் மட்டும் வீட்டில் இருக்கு, ஆனால் என்ன ஒருத்தனும் மதிக்க மாட்டான். உன்னை ஒடுக்கினவருடைய பிள்ளைகள் உன் கால்களில் வந்து விழுந்து உன்னை அசட்டை பண்ணிடும். அசட்டை பண்றது மட்டும் பொறுக்கவே முடியாதுங்க. பிரசங்கம் பண்ணிட்டே இருப்போம், அவங்க பாட்டுக்கு உட்காந்துருப்பாங்க. அசட்டை பண்ற ஏசாவுக்கு ஒரு நாள் கூட கடைசி வர கண்ணீர் தாங்க. கடைசியில் அழுது கதர்னா. இங்கு நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, எந்த தெருவில எந்த பகுதியிலே நீங்கள் ஒடுக்கப்பட்டீர்களோ அவ்விடத்திலே அவர்கள் வந்து சொல்லுவார்கள், நீ கர்த்தருடைய நகரம். அதனால்தான் நான் வெளியில போறதும் இல்லையோ, இங்க உட்கார்ந்து காலையில கேட்பேன், ஆண்டவரே நீங்க இருக்கீங்கப்பா, நீங்க போதும்ப்பா, நீங்க இப்ப நடத்துவீங்கப்பா, அது போதும். இதுதான் முதல் ஆசீர்வாதம். ரெண்டாவது ஆசீர்வாதத்தை பாருங்க. ரெண்டாவது ஆசீர்வாதம் வேகமா வாசிச்சு போறேன். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதமா இருந்த. உன் வீட்டுக்கு யாரும் வரல, நீ ஒதுக்கப்பட்டிருந்த, உன் பக்கம் கூட ஒருத்தன் போகக்கூடாதுன்னு நினைச்சான், உன் வழியா கூட வரக்கூடாதுன்னு நினைச்சான். அப்படித்தான் இந்த பகுதியில் ஒரு வழியை மூடிட்டாங்க. அங்க இருக்கிறவன் சொல்றான், அப்பாடா இந்த சர்ச்சுக்கு போற வழியை மூடினதுனால சர்ச்சுக்கு வர்ற எவனும் இங்கிட்டு வர்றதில்லை, நாங்கள் ஹாப்பியா இருக்கோம். ஒரு நாள் நீ அங்கிருந்து இங்க வருவடா. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நீ யாரும் கடந்து போகாதமா இருந்தாய், அவங்களுக்கும் நல்லது. என்ன இந்த வழி இருந்தா அவங்களும் இந்த பக்கம் போகலாம், அவங்களுக்கும் நல்லது. ஆனாலும் எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, உன்னை நித்திய மாட்சியாகவும் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையா இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன். ஒரு வீடு கட்டுனா அந்த வீடு திறக்கிற வரைக்கும் சந்தோஷம், ஒரு வேலை வந்தா ஒரு வாரம் சந்தோஷம். ஆனா ஆண்டவர் என்ன மகிழ்ச்சி, என்ன மகிழ்ச்சி, நித்திய மாட்சிமை. அப்படின்னா அந்த மகிமையை எடுக்கவே முடியாது, அந்த கணத்தை எடுக்கவே முடியாது, அந்த மகிமையை உங்களை விட்டு பிரிக்கவே முடியாது. மூணாவது ஆசீர்வாதத்தை கர்த்தர் சொல்றாரு அங்க பாருங்க. மூணாவது, நீ ஜாதிகளின் பாலை குடித்து, நீ ஒரு ஜாதி மட்டும் இல்லை, ஜாதிகள் உன்னை தேடி வருவாங்க. அநேக ஜாதிகளுடைய பாலை குடிப்பா என்றால் அநேக ஜாதிகளுடைய நன்மையை நீ புசிப்பேன்னு சொல்றாரு. அநேக ஜாதிகளுடைய நன்மையை நீ குடிப்பேன்னு சொல்றாரு. கர்த்தராகிய நான் இரட்சகர் என்றும் யாக்கோபின் வல்லவர் உன் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வாய். கையை நல்லா தட்டுங்களேன், நல்லா தட்டுங்களேன், நல்லா தட்டுங்களேன். ஆமா, இப்ப நிறைய பேர் சொல்றது கேட்குது, என் வேலை என்ன காப்பாத்துன்னு நினைச்சேன் பிரதர், அது என்ன காப்பாத்தல. என் குடும்பம் என்ன காப்பாத்துன்னு நினைச்சேன், காப்பாத்தல. என் இரட்சகர் என் மீட்பர், என் ஆண்டவர் என் மீட்பர், அவர் என்னை காப்பாற்றுவார். அநேக ஜாதிகளின் முளைப்பாலை குடிக்க கர்த்தர் கிருபை தருவார். சத்தமா ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் தொட்டு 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 ஆசீர்வதிங்க. அநேக ஜாதிகள் உங்களை ஆசீர்வதிக்கும், அநேக ஜாதிகள் உங்களை பிளஸ் பண்ணும். அடுத்து 17வது வசனத்துல பாருங்க, நான் வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னையும், எப்படியா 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 வெண்கலம் தரமாட்டேன், வெண்கலத்துக்கு பதிலாக என்ன தருவேன்? இரும்புக்கு பதிலாக வெள்ளியை, மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தை, கற்களுக்கு பதிலாக இரும்பை வரப்பண்ணி உன் கண்காணிகளை சமாதானம் உள்ளவர்கள். இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா? நிறைய வீட்டில் தங்கம் வருது, வீட்டுக்காரனே திருடிட்டு போயிடுறான். நிறைய வீட்டில் வெள்ளி வருது, சொந்தக்கார பிள்ளைகளே திருடிட்டு போயிரு. வந்துச்சு பிரதர், அந்த வருஷமே போயிருச்சு. ஏன்னா கண்காணி சமாதானமா இல்லை, என் தண்டற்காரன் நீதியா இல்லை. நான் தான் சொல்லுவேன், ஆசீர்வாதம் வர்றதை விட இருக்க வேலைக்காரன் உண்மையா இருக்கணும். ஆண்டவரே, வேலைக்காரன் உண்மையா இல்லைன்னா பீரோ காலி. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் வெண்கலத்துக்கு பதிலாக தங்கத்தை மட்டும் இல்லை, உன் கண்காணிகளை நீதி உள்ளவர்களாக, உன் கண்காணிகளை சமாதானம் உள்ளவர்களா. இன்னைக்கெல்லாம் அப்படிப்பட்ட சமாதானம் உள்ளவனும் நீதி உள்ளவனும் கிடைக்குமாங்க? பணம் கிடைக்குங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு நம்பி அவனை கல்லால உட்கார வச்சுட்டு போனோம்னா ஒரு வாரத்தில் கடை க்ளோஸ். இன்னைக்கு அப்படி இருக்கு. ஆனா நீ அவர் பாதத்தில் உட்கார்ற ஓனரா இருந்தா உன் வேலைக்காரன் நீதி உள்ளவனா இருப்பாயா? ஹல்லேலூயா. ஆமா, என்னதான் கேமரா போட்டு நீ கல்லா பெட்டி வச்சாலும் திருடுறவன் திருந்தாட்டா என்ன அப்படி பாக்குறீங்க? ஒழிக்க முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட தண்டல்காரனை நான் எப்படி மாத்துவேன்? நீதி உள்ளவனா மாத்துவேன். உன்னோட தண்டல்காரனை நான் நீதி உள்ளவனா மாத்துவேன். உன் தங்கத்தை அவன் தொடவே மாட்டான், உன் வெள்ளி அவன் தொடவே மாட்டான், உன்னுடைய வெண்கலத்தை அவன் தொடவே மாட்டான், உன்னுடைய ஆசீர்வாதத்தை அவன் தொடவே மாட்டான். நிறைய நேரத்தில் ஊழியர் ஐக்கியத்தில் போனால் நிறைய பாஸ்டர்கள் சண்டை போடுறதே, எங்கள் விசுவாசியை தூக்கிட்டு போயிட்டீங்க. நம்ம உட்கார வேண்டிய இடத்துல உட்கார்ந்தா அவர் நம்மளை கனப்படுத்துவார். நம்ம எங்கே தூக்கிட்டு போய் என்ன செய்ய போகிறோம்? அந்த அம்மா பொண்ணாவா கொட்ட போகுது? வசனம் தெரியாதனால அடிச்சுக்கிட்டு. ஒரு பாஸ்டர் இலங்கையில் இருக்கார், அவருக்கு இதெல்லாம் கராத்தே எல்லாம் தெரியுமா. ஒரு வாரம் யாராவது வரலைன்னா எந்த சபைக்கு போயிருக்கான்னு பார்த்து பாஸ்டரை போய் அடிப்பாராம். எப்படி பாருங்க, அடிச்சு வெளுத்துருவாராம். இவருக்கு பயந்துட்டு அந்த சபையில் விசுவாசி எவனாவது வந்தான்னா தயவு செய்து உன் சபைக்கு போயிருப்பா, உங்கள் பாஸ்டர் இன்னைக்கு வந்து கொண்டே போட்டுருவாரு. அப்புறம் ஆண்டவர் பேசினாரா, ஏடா என் பாதஸ்தானத்தை நான் மகிமைப்படுத்துவேன். என்ன, என் பாதஸ்தானத்தை நான் மகிமைப்படுத்துவேன். அடுத்து பாருங்க, இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி மேலே நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வரணும். 18வது வசனத்தில், இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவு நாசம் கொள்ளை நோய் உன் எல்லைகளிலும் கேட்கப்படாது. நேற்று ராத்திரி எங்கள் குடும்பமாக என்ன சொன்னோம் தெரியுமா? எங்களுக்கு ஜனவரி மாதம்னாலே நடுக்கும். ஒரே ஜனவரி மாசத்துல 4 பேர் அடக்கம் பண்ண காலம் உண்டு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். அதனால இந்த 31ஆம் தேதி போய், ஆண்டவரே கொடுமை இல்லைப்பா, மரணம் இல்லைப்பா, சாவு இல்லைப்பா. சாவு வராமல் இருக்காது, ஆனால் அது முதிர் வயதில் சாகட்டும்.
அழிவு நாசம் உன் எல்லையில கேட்க. உன் மதிலுக்கு பேரு ரட்சிப்பு, உன் வாசலுக்கு பேரு துதி. எத்தனை பேர் இந்த கேட்டை திறக்கும் போது ஸ்தோத்திரம் சொல்லி வர்றீங்க? அப்படி கத்தர் மாத்துவாரு, அப்படி கத்தர் மாத்துவாரு. அடுத்து 19, 20 வசனம் சொல்லுது, இனி உன்னுடைய பொருளாதாரம் அணையாது, இனி உன் குடும்பத்துல வெளிச்சம் குறையாது, இனி கத்தரே நித்திய வெளிச்சமா இருப்பாரு. கையை நல்லா தட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஆமா, இந்த சூரியன் வரும், சாயங்காலம் மறையும். ஆனா கத்தர் ஆசீர்வதிக்கிற குடும்பத்துல குறைவே இருக்காத. இந்த செய்தியை கேட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறதில்ல. பாதஸ்தானம் என்ன ஸ்தானம்? அதான் ரொம்ப முக்கியம். பாதப்படியிலிருந்து தான் இந்த ஆசீர்வாதம் கிடைக்குது. இன்னொன்னு, நீண்ட காலமா காத்திருந்து 20 வருஷம் காத்திருந்து என் பிள்ளைய பெத்தேன் பிரதர், ஆனா மோசமான பிள்ளையா மாறிட்டான். அந்த ஆசீர்வாதத்தையும் இங்க கத்தர் வச்சிருக்காரு. அடுத்த வசனத்துல 21 ஏழாவது ஆசீர்வாதம், உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும், உன் பிள்ளைகள் நீதிமான்களா இருப்பாங்க. உன் பிள்ளை பாவியா இருக்க மாட்டான். என்றென்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமா இருப்பாங்க. ஐயோ, என் பிள்ளை எப்படி போயிட்டான். நிறைய நேரத்தில் இதுதான் காரணம். நம்ம பிள்ளை நீதிமானா இருக்கணும்னா நம்ம பாதத்தில் இருக்கணும். ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவை தொடங்கும் போது 4 மணிக்கிலிருந்து 5 மணி வரை அந்த அமெரிக்கா ஜனாதிபதி மாளிகையில் முழங்கால்களை நின்று கைகளை உயர்த்தி, இந்த தேசத்தை அடிமைகளாகி எங்களுக்கு தந்தி, இந்த தேசத்தை ஆசீர்வதி. 200 ஆண்டுகளுக்கு மேலாக சகாப்தமாய் அமெரிக்கா டாலர் உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டு நின்றது. இன்றைக்கு ஆண்டவரை மறந்தவர்கள் வந்தபோதுதான் தேசம் இன்றைக்கு ஸ்தம்பிக்கிறது. ஆனால் ஆண்டவர் சமூகத்தை நாடி நின்ற போது உலக வங்கியே அவர்களாக இருந்தார்கள், ஐநா சபையே அவர்களாக இருந்தார்கள். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அந்த தேசத்தின் மேல் வந்தது. கடைசியா 22வது 8வது ஆசீர்வாதம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். சின்னவன் ஆயிரமோ சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான. கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். 80 வருஷம் வரை கல்யாணம் ஆகாத யாக்கோபு தான். என்னடா அவர் சொல்றாருன்னு கேக்குறீங்களா? 40 வயசுல ஏசாவுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. தாத்தாவாகிற நேரம் வீட்டில் தான் உட்கார்ந்துருந்தாரு. ஆனா 80 வயசு வரை திருமணம் ஆகாத யாக்கோபு தான் ஜாதியா மாறினாரு, கோத்திரங்களா மாறினாரு, கோத்திர பிதாக்களா மாறினாரு. அவருடைய சந்ததிகளிலேயே யூதாவின் ராஜ சிங்கமாகி இயேசு பிறந்தாரு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஏற்ற காலத்துல உயர்த்துவாரு. விழிப்பு ஜெபம்னு ஒண்ணு வச்சா எதுக்கு தெரியுமா? உன்னை மகிமைப்படுத்த. உபவாச ஜெபம் எதுக்கு தெரியுமா? உங்களை மகிமைப்படுத்த. ஆராதனை எதுக்கு தெரியுமா? உங்களை மகிமைப்படுத்த. எல்லா தேவ சமூகமும் எதுக்கு தெரியுமா? உங்களை மகிமைப்படுத்த. எதுக்கு தெரியுமா? உன்னை ஒடுக்குனவன் உன்கிட்ட குனிஞ்சு வர்றதுக்கு. எதுக்கு தெரியுமா? நீ ஆயிரமா பெருகிறதுக்கு. எதுக்கு தெரியுமா? உன் வாசல்ல நீதின்னு சொல்லப்படுறதுக்கு. எதுக்கு தெரியுமா? இந்த மேன்மையெல்லாம் உன் மேல வர்றதுக்கு.
இந்த ஆசீர்வாதம்லாம். அதனால தம்பி தங்கச்சி பெரியவங்க முதியோர்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்றேன். காலையில இவ்வளோ பெரிய சூரியனை உன்னால வர வைக்க முடியாது, இவ்வளோ பெரிய வெளிச்சத்தை உங்களால கொடுக்க முடியாது. நம்முடைய ராஜா காலையில விடியலை போல வருவாரு. நான் இன்னைக்கு ஒன்று கிறிஸ்தவங்களுக்கு சொல்றேன். என் பிள்ளை சொல்லுவான் காலாண்டு தேர்வு இருக்குன்னு. அவர் பாதத்துக்கு போ. அரையாண்டு தேர்வு இருக்கப்பா, அந்த பாதத்துல போ. அதான் சொல்றேன், பெரிய படிப்பு இருக்குப்பா, அது ஒன்றும் உயர்த்தாது. அப்படி அப்படி படிச்சவன்லாம் பெரிய ஆள் ஆகல. ஆனா தேவ பிள்ளை மகிமைப்படுத்தப்பட்டா. அதனால சொல்றேன், ஒண்ணு மட்டும் உங்க பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுங்க, அவர் பாதஸ்தானத்தை. எல்லாரும் சத்தம் சொல்லுங்க, அவருடைய பாதஸ்தானத்தை மகிமைப்படுத்துவாரு. நீங்க ஒரு நல்ல அம்மாவா இருந்தா இன்னைக்கு படிக்காட்டாலும் பரவாயில்ல, அவருடைய பாதத்துல உட்காரு. எல்லாரும் எழுப்பி நிப்போமா? உம் பாத.